மக்களே அனைவருக்கும் வணக்கம். மக்களால் நான், மக்களுக்காகவே நான். வீடு வாங்கும் போது தண்ணி இருக்கா நீரோட்டம் இருக்கான்னு பார்த்து தான் நம்ம வீடு வாங்குவோம். ஆனால் தண்ணி இருக்கான்னு பார்த்து வாங்குவோம். ஆனால் தண்ணிக்குள்ளேயே வீடு இருக்கான்னு பார்த்து வாங்க மாட்டோம். நாங்கள் எப்படி வாங்கியிருக்கோம் பாருங்க, சிறப்பா. சுற்றிலும் வீடு சுற்றி தண்ணி. இங்க எப்படி தண்ணி ஓடுது வாய்க்கா. வீட்டு பக்கத்தில் தண்ணி இருந்தால் போதும்னு நினைப்போம். ஆனால் வீட்டுக்கு தண்ணிக்குள்ளதாங்க வீடே இருக்கு. எங்கள் வீடு பாருங்க. ஆனால் ஒரு நைட்டு பெஞ்ச மழையிலேயே இங்கே இருங்க, சுற்றிலும் எங்கள் வீடை சுற்றி குளமா இருக்கு. இந்த மாதிரி வீடு வாங்குறவங்க இதெல்லாம் விசாரிங்க. நாங்களாம் எதுவுமே விசாரிக்கல. வீடு வாங்கினா போதும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன மாதிரி ஏமாந்துடாதீங்க. இருங்க, வீடை சுற்றி தண்ணி. இருங்க, கால் எவ்வளோ தூரம், எவ்வளோ தூரம் கால். இதுக்குள்ளே நைட்டில் வந்து நண்டு பிடிக்கலாம், மீன் பிடிக்கிறோம். நைட்டெல்லாம் பார்த்தா எல்லாரும் மீன் நண்டு பிடிக்கிறாங்க. இந்த குளம் மாதிரி ஆயிடுச்சு, முட்டி வரைக்கும் தண்ணிங்க. அட கடவுளே, எங்களுக்கு வீடு கிடைச்சா போதும், வீடு எங்கே வாங்கினாலும் போதும்னு நினச்சி வீடு வாங்கினது தப்பாக போச்சு. அதனால் வீடு வாங்குறது பெருசு இல்லை. சுற்றிலும் இது எப்படி என்ன ஏதுன்னு அக்கம் பக்கம் விசாரிச்சுட்டு நல்லா பார்த்து நிதானமாக வீடு வாங்குங்க. அவசர அவசரமாக வீடு கிடைச்சா போதும்னு நினச்சி, இடம் கிடைச்சா போதும் அப்படின்னு நினச்சி வாங்கினது மிகப்பெரிய தப்பு. என்ன மாதிரி எல்லாரும் ஏமாந்துடாதீங்க. பாருங்க, சுற்றிலும் தண்ணி எப்படி ஓடுது பாருங்க. தண்ணி பாருங்க, பாருங்க, மீன் பிடிக்க வலை போட்டுருக்கோம் பாருங்க. அதில் ஏற்கனவே மீன் பிடிச்சி வச்சுருக்கோங்க. பாருங்க தண்ணி, வீடு சுற்றிலும் தண்ணி தாங்க. இது தொடர்ந்து போணுச்சுன்னா எங்கள் வீட்டு பின்னாடி. ஐயா ஏங்க ஆஷா, ஏ எங்க போற? ஏ இங்க வா ப்ரௌனி, வாடா. அம்மா அடிப்பா ஓடியா. இங்க பாரு ஆட்டத்தை. தண்ணியை பார்த்தோன்னா இதுக்கு ஒரு ஆட்டம். எதுக்கு காசை திறந்து விட்ட? இங்க பாருங்க, பாருங்க மக்களே, தயவு செய்து பார்த்து நிதானமா வீடு வாங்குங்க. எப்படி இருக்கு? ஆனா ஜாலியா இருக்கு மக்களே. ஒரு நாள் மழைக்கு இப்படி இருக்கு. இன்னும் தொடர்ந்து மழை பெஞ்சுச்சுன்னா வச்சுங்க, இந்த இடம் சூப்பராக ஜாலியாக இருக்கும். இருங்க, சேஃப்டியாக தான் இருக்குது. வீடு நல்லா உயரமாக தான் கட்டியிருக்காங்க. இருந்தாலும் சுற்றிலும் இருக்கிற தண்ணி தானே வீடை பாதிக்கும் அப்படிம்பாங்களே, அது மாதிரி பாதிக்காமல் இருக்க மழை விட்டுருச்சு. மழை தூறுது, அப்புறம் விடுது. Okay, bye.